ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, செம்மையா வெயில் அடிக்குது. நம்ம இந்த வெயிலுக்கு நம்ம என்ன செய்யணும், இந்த டைம் வெயில்ல தான் நம்ம நிறையா வத்தல் போட்டு வச்சுக்கணும், கூழ் வத்தல் போட்டு வச்சுக்கணும், நமக்கு வந்து வடகம் போட்டு வச்சுக்கணும். நம்ம இந்த வெயில்ல வந்து தேவையானதை நம்ம வந்து போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். இப்போ நான் வந்து கூழ் வத்தல் தான் செய்ய போறேன். பச்சரிசி கூழ் வத்தல். அது வந்து நைட்டு ஃபுல்லாக நம்ம அரிசி ஊற போட்டுடணும். இப்போ அளவுகள் மட்டும் உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன் வாங்க. இப்போ நல்லா பச்சரிசி எடுத்துருக்கிறேன். பச்சரிசி எடுத்துக்கிட்டு அரைப்படி அரைப்படி எடுத்திருக்கேன் அரிசி. இப்போ எதுக்குன்னா நான் வந்து எதுக்கு நான் அரைப்படி எடுத்திருக்கேன்னா, நான் வந்து தரையில தான் கொஞ்சமாக இடம் இருக்கு, அதனால நான் தரையில வந்து நான் ஒரு டேபிளில் நான் ஊற்றிப்பேன். நீங்கள் மாடியில இருந்தால் நீங்கள் கூட கூட நீங்கள் அரிசி எடுத்துங்க. கூட எடுத்து நீங்கள் செய்யும் போது நிறைய நீங்கள் வச்சு நீங்கள் ஃபுல்லாகவே மாடியில் வந்து துணி வச்சு நிறைய ஊற்றலாம். அதனால நான் கம்மியாக அரைப்படி மட்டும் எடுத்துருக்கிறேன். நைட்டு ஃபுல்லாக ஊறட்டும். நான் காலையில் உங்கள்கிட்ட எப்படி அரைக்கிறது, எப்படி காய்ச்சறது, புளியறதுலாம் நான் காலையில் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இப்போ நைட்டு நம்ம அரிசி ஊற வச்சுருந்தோம், கூழ் வத்தலுக்கு அரிசி ஊற வச்சோங்க. நைட்டு ஃபுல்லாக ஊறிடுச்சு. இப்போ நம்ம என்ன செய்யணும்னா, நான் வந்து கம்மியாக இருக்கிறதால மிக்சியில் அடிச்சுக்கிறேன். இங்கே நிறையா இருந்ததுன்னா நீங்கள் கிரைண்டரில் போட்டுங்க. அதெல்லாம் நைஸாக அரைச்சிக்கணுங்க. ஃபஸ்ட்டு நம்ம போட்டுக்கிட்டு இதுக்கு என்னென்ன போடணும்னா, அங்கே பாருங்கள், பச்சை மிளகா ஒரு நாலு எடுத்துருக்கிறேன் காரத்துக்கு தகுந்த மாதிரி. கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கும். இதெல்லாம் என்ன வாசனையாக இருக்கும். இஞ்சி கொஞ்சம் போட்டுக்கும். நம்ம அரைச்சி காய்ச்சி ஊற்றும் போது ஒரே வாசனையாக இருக்கும். சோம்பு பெருஞ்சீரகம்னு சொல்லுவோம், சோம்பு அதில் கொஞ்சம் போட்டு அரை பாருங்க, நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். வாசனையாக இருக்குது பாருங்க. இஞ்சி, கருவேப்பிலை, பச்சை மிளகாலாம் நல்லா வாசனையாக இருக்குது பாருங்க. இதுமாரி அரைச்சி நான் எல்லாத்தையும் ஊற்றிக்கிட்டு காமிக்கிறேன் உங்கள்கிட்ட. பாத்திரம் வச்சிங்க. இது பிரியாணி பாத்திரம் தான் நான் வச்சுருக்கிறேன். இது நல்லா தாராளமாக இருக்குங்க நம்ம கூழ் நல்லா கிண்டுறதுக்கு. இதில் வந்து தண்ணி எல்லாம் கொதிக்கும் போது நம்ம உப்பு போட்டுக்குவோம் திட்டமாக போட்டுக்கிட்டு. அடுத்தது திட்டமாக ஜீரகம் போட்டுக்கோம். ஜீரகம் போட்டுக்கும். பெருஞ்சீரகம், இது வந்து சோம்பு. இது வந்து போட்டோம்னா நம்ம எண்ணெயில் கொதிக்கும் போது பயங்கரமாக வாசனை வரும். நல்லா கொதிக்கிட்டோம். நல்லா இப்படி கலக்கி விட்டுக்கோம். உப்புலாம் கரைஞ்சிருச்சுங்க. இந்த டைமு இங்கே பாருங்கள், நான் மாவு நான் அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள். எல்லாத்தையும் ஒன்றா அப்படி கலக்கிக்கிட்டு நம்ம என்ன செய்யணும்னா, இந்த தண்ணியில் நம்ம ஊற்றி கெட்டி விடாத நம்ம கிளறணும். அப்போ தான் வந்து நம்ம புளியறதுக்கு ஈஸியாக இருக்கும். இடியப்பாச்சியில் வச்சு புளியணும் நம்ம. இப்போ வந்து இதேமாரி நம்ம கலக்கிக்கிட்டே இருக்கணுங்க. கெட்டி விடாத பார்த்துக்கணும். அப்போ தான் வந்து கரெக்டாக வரும். நான் கெட்டி ஆன பிறகு காமிக்கிறேன் உங்கள்கிட்ட. பாருங்க, நல்லா சூப்பராக வந்துருச்சுங்க. நல்லா இங்கே பாருங்க, இதே மாதிரியே நல்லா வந்து நம்ம வந்து டைட்டாக நம்ம செஞ்சுக்கணும். அப்போ தான் நம்ம அச்சில் வச்சு புளியறதுக்கு ஈஸியாக இருக்கும். சூப்பராக வந்துருச்சு பாருங்க. இப்போ வந்து நம்ம ஃபேன் காற்றுல ஆற வச்சுட்டு நம்ம புளியும் போது உங்கள்கிட்ட காமிக்கிறேன்.
இப்போ நம்ம வந்து எல்லாம் ரெடி பண்ணிட்டு ஆறிடுச்சுங்க. இப்போ பாருங்கள், நல்லா ஒரு வேஷ்டி மாரி எடுத்து நல்லா நீட்டாக போட்டுக்குங்க. நீட்டாக போட்டுக்கிட்டு மா இப்போ நம்ம வந்து இங்கே பாருங்கள், ஸ்டார் அச்சு, ஸ்டார் அச்சில் தான் நம்ம போடணும். இங்கே பாருங்கள், முறுக்கச்சி ஸ்டார் அச்சில் வந்து திட்டமாக மாவு எடுத்துக்கணும்.
திட்டமாக மாவு எடுத்துக்கிட்டு பக்கத்தில் தண்ணி வச்சுக்கணும். இப்படி இப்படி தொட்டால் கையில் ஒட்டவே கூடாது. மாவு எல்லாம் பதமாக இருக்கு பாருங்க. இப்போ நம்ம புழியும் நல்லா அப்படி பாருங்க, அப்படியே நேராக அப்படியே இழுத்துக்கிட்டே வர வேண்டியதான். சூப்பராக அங்கே பாருங்கள், கூழ் வத்தல் நல்லா ஊற்றி வச்சுட்டேன். அழகாக வெயிலில் நல்லா ஊற்றி வச்சுட்டேன். இப்போ வந்து ரெண்டு நாள் காயணும். காஞ்ச பிறகு நான் காமிக்கிறேன் உங்கள்கிட்ட. கூழ் வத்தல் நல்லா சூப்பராக புழிஞ்சிட்டு வந்துட்டேங்க. வெயில் பயங்கரமாக இருக்குது வெயில். அப்புறம் நீங்கள் வந்து மாடியில் ஊற்றுற மாதிரி இருந்தீங்கன்னா காலையிலேயே போயிட்டு நீங்கள் காலையிலேயே வடவும் போ நல்லா முறுக்கச்சில் வச்சு நல்லா அப்படி ஊற்றி விட்டு வந்துருங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, நான் கம்மியாக இருக்கிறதால நான் சட்டுன்னு ஊற்றிட்டு வந்துட்டேன். நீங்கள் நிறையா மாடியில் ஊற்றுற மாதிரி இருந்தால் காலையிலேயே ஊற்றிடணும். ஏன்னா வெயிலில் போய் உட்காந்து நம்மளால புழியவே முடியாது, ரொம்ப கஷ்டமாயிடும். இப்போ நம்ம ஜூஸ் போட்டு குடிக்கும். ஏன்னா வெயிலில் புழிஞ்சிட்டு வந்திருக்கோம்னா ஜூஸ் போட்டு குடிக்குவாங்க. நான் என்ன பாருங்க, சாத்துக்குடி எடுத்துருக்கிறேன், பால், சர்க்கரை, ஐஸ் கட்டெலாம் எடுத்துருக்கேன். நான் எல்லாம் கட் பண்ணிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இதேமாரி நாலாக கட் பண்ணிக்கணும். எதுக்கு சொல்கிறேன்னா, நம்ம இதேமாரி கட் பண்ணி நம்ம இருக்கும்போது இப்படி தான் நம்ம சாத்துக்குடியை உரிக்கணும். இந்த பாருங்க, அழகாக உரிச்சிட்டு ம் சூப்பராக இதேமாரி எல்லாத்தையுமே உரிச்சுக்கணும். இங்கே பாருங்க, உரிச்சு நம்ம போட்டுக்கணும். இருக்குதா நல்லா சாத்துக்குடி தோல்லாம் எடுத்துட்டு இதை வச்சிருக்கேன் பாருங்க. தோல் தனியாக வச்சுட்டேன், இது தனியாக வச்சிருக்கிறேன். இப்போ ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும்னா, மிக்ஸ் எடுத்துங்க, மிக்ஸார் எடுத்துங்க. எடுத்துட்டு நம்ம தேவையானது நம்ம போட்டுக்கணும். சாத்துக்குடி போட்டுக்கிட்டு இப்போ என்ன செய்யணும்னு நாங்கள் பாருங்கள், ஐஸ் கட்டி நம்ம தேவையானது ஐஸ் கட்டி நம்ம எடுத்து இதில் போட்டுப்போம். ஒரு மூணு கட்டி போட்டிருக்கிறேன், மீதி அப்படியே இருக்கட்டும். அடுத்தது நம்ம பால் ஊற்றிக்கணும். நல்லா பால், பசும்பால் இல்லை பாக்கெட் பால், அது நம்மளுடைய விருப்பம்தான். அடுத்தது தேவையானது சர்க்கரை, இனிப்புக்கு தகுந்த மாதிரி சர்க்கரை எங்கள் பசங்களுக்கு தான் நான் போட்டு கொடுத்து நானும் குடிப்பேன். அடுத்தது தேவையானது கொஞ்சம் தண்ணி. ரொம்ப நம்ம வந்து மிக்சியில் அடிக்கும் போது, ஜூஸ் அடிக்கும் போது எப்போதுமே ரொம்ப நைஸாக அடிக்கக்கூடாதுங்க. ஏன்னா அந்த விதை எல்லாம் ரொம்ப நைஸாக க அரைஞ்சிச்சுன்னா கசப்பு வரும். நம்ம வந்து தோல் கொர கொரப்பாக தான் அரைக்கணுமே ஜூஸ் அடிக்கிறதுக்கு. கொர கொரப்பாக அரைச்சிட்டு நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். அடிச்சுட்டு வந்துட்டோம் பாருங்க, மிக்சியில் அடிச்சுட்டு வந்துட்டோம். இப்போ வந்து நம்ம வடிகட்டிக்கோம். இங்கே பாருங்க, நம்ம வந்து இப்படி தான் அரைக்கணும். ரொம்ப நைஸாக அரைச்சிட்டிங்கன்னா கசப்பு வந்துடும் சாத்துக்குடி ஜூஸு. அப்படியே கொர கொரப்பாக அரைக்கணும், அந்த சக்கெல்லாம் இருக்கணும். இதேமாரி தான் கடையிலும் ஜூஸ் இப்படி தான் அடிப்பாங்க. நம்ம வந்து வடிகட்டிக்க வடிகட்டிட்டு நான் காமிக்கிறேன். ஜூஸு அடிச்சாச்சு. இப்போ வந்து கிளாஸில் ஊற்றி விடும். இப்போ எனக்கும் என்னோட பையனுக்கும் என்னோட அம்மு என்னோட பாப்பாவுக்கும் இந்த அம்முக்கும் சூப்பரான சாத்துக்குடி ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு.
இது இப்போ வந்து தம்பி தான் குடிக்க போறாங்க சாத்துக்குடி ஜூஸு. இந்த அடிச்சிடலாம், இந்தாங்க ஜூஸ் நல்லா இருக்கு அடிச்சிடலாம்.
சூப்பராக இருக்கு மம்மி.
ம் இப்போ நான் குடிச்சு பார்க்குறேன். அம்மா உங்களுக்கு தாங்க, நீங்க சாப்பிடுங்க, நீங்க குடிங்க ஃபர்ஸ்ட். மம்மி ஜூஸ் போட்டது நல்லா இருக்கான்னு பாருங்க.
சூப்பராக இருக்கு மம்மி.
ஆ செல்லம் நீங்க வச்சீங்க கையில.
ம்.
இப்போ நான் குடிச்சு பார்க்குறேங்க. அருமையா இருக்கு பாருங்க. சூப்பரான சாத்துக்குடி ஜூஸ் சூப்பரா இருக்குது. இதே மாதிரியே நீங்களும் வீட்டில் நான் எப்படி போட்டேனோ அதே மாதிரியே போடுங்க. பச்சை பாலும் ஊற்றிக்கலாம், காஞ்ச பாலும் ஊற்றலாம், நம்மளுடைய விருப்பம் தான், போட்டுக்கோங்க. அடுத்தது வடவம் காஞ்ச பிறகு நான் எடுக்கும் போது உங்கள்கிட்ட காமிக்கிறேன்.
பாருங்க, சூப்பராக வடவை நல்லா காஞ்சிடுச்சு. இதுதான் நமக்கு திட்டம். அங்கே பாருங்க, நல்லா சா காஞ்சிச்சு காஞ்சிடுச்சு. இப்போ எப்படி எடுக்கணும்னா கொஞ்சோண்டு தண்ணி தெளிச்சுக்கணும். தெளிச்சு எடுக்கும்போது இங்கே பாருங்கள், நல்லா சூப்பராக வருது பாருங்கள். இதே மாதிரி தான் நம்ம வந்து எல்லாத்தையுமே எடுக்கணும். இங்கே பாருங்கள், நான் எல்லாத்தையும் எடுத்துட்டு நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன்.
நல்லா கூழ் வத்தல் நல்லா ரெண்டு நாள் காய வச்சு சூப்பராக எடுத்துட்டு வந்துட்டா பாருங்க. இங்க பாருங்க, அழகா இருக்கு பாருங்க. நமக்கு தேவையான இந்த வெயில் நேரத்தில் நம்ம புழிஞ்சு வச்சுக்கணும். நமக்கு தேவையப்போ நம்ம எடுத்து பொரிச்சு பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம், ஸ்கூலுக்கும் வச்சு கொடுத்து அனுப்பலாம். பாருங்க, சூப்பராக புரிஞ்சு. இப்போ எண்ணெயில் பொரிக்குதான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன் வாங்க. இப்போ நம்ம வத்தலை போட்டுடும். இங்க பாருங்க, எண்ணெயில போட்டோனுமே நல்லா பொரியுது பாருங்க. சூப்பரா நான் பொரிச்சிட்டு வந்து உங்கள்கிட்ட காமிக்கிறேன். வத்தல் பொரிச்சு வந்துட்டாங்க, கூழ் வத்தல் பொரிச்சு வந்துட்டாங்க பாருங்க, சூப்பரா இருக்கு பாருங்க. இந்த பொரிச்சு வந்து மீதி வந்து நம்ம வந்து இது மாதிரி பாத்திரத்துல நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம்னா, நான் கொஞ்சம் கொஞ்சமா ஊற்றி இது ஃபுல்லாவே நிறைய ஆக்கி வச்சிருவோங்க பாருங்க. நம்ம அப்படியே ஒரு இதே மாதிரி ஒரு பாத்திரத்துல நம்ம வச்சுக்கிட்டோம்னா இன்னும் நிறைய நான் கொஞ்சம் கொஞ்சமா போட்டு ஃபுல்லா நான் வச்சுப்பேன். நமக்கு தேவையான பொருள் நமக்கு தேவையான அப்ப நம்ம வந்து தயிர் சாதம் எல்லாத்துக்கும் நம்ம பொரிச்சு வச்சுக்கலாம். நல்லா ஒரு வெங்காய சாம்பார், ஒரு ரசம் இப்படிலாம் நம்ம வச்சுக்கிட்டு இந்த இந்த கூழ் வத்தல் நம்ம சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இப்போ நான் நான் வெங்காய சாம்பார் தான் வச்சுருக்கேன். நல்லா வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு இங்கே பாருங்க, சூப்பரான ஒரு சாம்பார் வச்சுட்டு அழகா இங்கே பாருங்க, கொஞ்சோண்டி கீரை நல்லா மத்து போட்டு நல்லா அரைக்கீரை போட்டு நல்லா பச்சை மிளகாய் வெங்காயம் எல்லாம் போட்டு கடைஞ்சி சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க, இது கீரை கொஞ்சம் வச்சுக்கோம், கொஞ்சோண்டு வத்தல். இந்த வத்தல் மட்டும் போதும், இந்த கூழ் வத்தல் மட்டுமே போதும் சாப்பிட்றதுக்கு. இப்போ நம்ம சாப்பிட்டு காமிக்கலாம். பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க. கீரை பாருங்க, நல்லா அரைக்கீரை சூப்பராக இருக்கும். கீரையோட சாப்பிடும்போது சூப்பராக இருக்குதுங்க. சாப்பிடும்பொழுது அருமையாக இருக்குது. பசங்களுக்கு நம்ம ஸ்நாக்ஸ் கூட பொடி பொரிச்சு கொடுத்துக்கலாம். இதுவே வந்து பீட்ரூட்டு, கேரட்டு, நம்ம வந்து கொத்தமல்லி எல்லாம் கூட அரைச்சி நம்ம வந்து கலராக கூட பிள்ளைகளுக்கு பொரிச்சு கொடுக்கலாம். இந்த மாரி நம்ம கூழ் செஞ்சுக்கிட்டு மிக்சியில் அடித்து வடிகட்டி நம்ம செய்யும்போது பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அடுத்த வீடியோவில் வந்து நான் தாளிப்பு வடகம் போட்டு நான் போடுறேன். நீங்கள் என்னுடைய சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சாதான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.